வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஜியோ பாலிடிக்ஸ் தமிழ். இன்று நாம் பார்க்க போகும் தலைவன் சாமானிய மனிதனாக வாழ்க்கையைத் தொடங்கி உலக அரசியலில் டுடேஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் லீடர்ஸ் பட்டியலில் இடம்பெறுகிறார். இவர்தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. மோடி 1950ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி குஜராத்தின் வத்நகரில் ஒரு மிக எளிய குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை ரயில்வே ஸ்டேஷனில் டீ விற்பவராக இருந்தார். சிறுவயதில் மோடி அவருடன் சேர்ந்து டீ விற்றார். இதுதான் அவர் ஒவ்வொரு தேர்தலிலும் நினைவூட்டும் சின்ன டீ கடை பையன் கதையின் ஆரம்பம். இளமையிலேயே அவர் RSS என்ற தேசியவாத அமைப்பில் சேர்ந்தார். அங்கு தன்னிச்சையான வாழ்க்கையை துறந்து கடைபிடிப்புள்ள சமூக சேவையில் இறங்கினார். பின்னர் பாஜகவில் அதிகாரபூர்வமாகச் சேர்ந்தார். 1990களில் அத்வானியின் ரத யாத்திரை போன்ற பெரிய அரசியல் நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தியவர் இவர். 2001ஆம் ஆண்டு ஒரு பெரிய நிலநடுக்கத்துக்குப் பிறகு குஜராத்த முதல்வராக நியமிக்கப்பட்டார். 2002ஆம் ஆண்டு நடந்த கலவரம் அவரது அரசியல் வாழ்க்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் பின்னாளில் அவரது வளர்ச்சி முறை, தொழிலதிபர்களுக்கு அனுகூலமான போக்குகள், நிர்வாக திறமை ஆகியவை தேசிய கவனத்தை ஈர்த்தன. அதன் அடிப்படையில் 2014இல் பிரதமர் வேட்பாளராக பாஜக சார்பில் நின்றார். அவரின் தீவிர பிரச்சார பாணி, அச்சே தின், சப்கா சாத் சப்கா விகாஸ் போன்ற வாசகங்கள் மக்களை கவர்ந்தது. பாஜக பெரும் வெற்றியை பெற்றது. மோடி இந்தியாவின் 14வது பிரதமராக பதவியேற்றார். அவரது முக்கிய நடவடிக்கைகளில் துப்புரவு இந்தியா இயக்கம், Make in India, Digital India, நோட்டுகள் ரத்து, டிமோனிடைசேஷன், GST மற்றும் ஆர்டிக்கல் 320 ரத்து ஆகியவை மிக முக்கியமானவை. 2019இல் மக்கள் அவரை மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுத்தனர். இது அவரது ஆட்சிக்கு ஒரு உறுதிப்படையான மீண்டும் ஒப்புதல் கிடைத்ததை குறிக்கிறது. அதே நேரத்தில் மோடி சர்வதேச தளத்திலும் இந்தியாவின் செல்வாக்கை உயர்த்தும் பணி செய்துள்ளார். அமெரிக்கா, இஸ்ரேல், ஜப்பான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுடன் உறவுகளை மேம்படுத்தினார். நண்பர்களே, நரேந்திர மோடியின் வாழ்க்கை எதையும் சாதிக்க கடின உழைப்பே போதும் என்பதற்கான ஒரு அனுமானம். டீ விற்ற பையனாகத் தொடங்கி உலகத்தின் பெரிய ஜனநாயக நாட்டின்